பேர் வாழ்க்கை எப்படி போகுதுண்டா,
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, இந்த மாதிரிதான்.
இது வந்து பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு வேலை உண்டப்பா. ஆனா சர்வசாதாரணமா செய்வாங்க. பயங்கர பாரம். நான் அது ஒருக்கா தூக்கி பார்த்தேன், நான் கடுமையான பாரம். இந்தா பாருங்க, இப்படி இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இனிமே வந்து மார்க்கெட் மார்க்கெட் தொடங்கிரும். எல்லாம் அரை கிலோ வந்து நூறு ரூபாய். இஞ்சி நூறு கிராம் வந்து நூறு ரூபாய். பச்சை கொச்சிக்காய் கால் கிலோ நூறு ரூபாய். மார்னிங் කොහමද?
Morning morning. හොඳින් ඉන්නවා. ඔයාලට මොකද්ද කෙරෙන්න ඕනේ?
මම YouTuber, මම some vlogs videos එක ගන්න.
ආන්න කිරි ඔයා පොඩ්ඩක් හොඳ ඔයා කෙනෙක් Morning morning.
හරි හරි. Good morning. சொந்தங்களுக்கு வணக்கம். கொழும்புல பெட்டா ஏரியா, பெட்டா ஏரியால இதுல பேர் வந்து செட்டியார் தெரு. செட்டியார் தெருவில் தான் நான் நிற்கிறேன். காலையில் இந்த செட்டியார் தெரு, பெட்டா, இப்படி இந்த இடங்களை எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மார்னிங் டைம்ல என்ன செய்கிறாங்க என்றால் என்ன செய்வாங்க, எல்லாரும் செய்கிறதான் செய்ய போகிறாங்க. காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு வெளியே வருவாங்க, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போவாங்க. இது இதெல்லாம் வந்து போட்டு விற்கிறாங்களே. ஐயா குட் மார்னிங். இப்படி அவங்க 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 அவங்களோட வேலைகளை செய்கிறாங்க. இப்படி காலையில் வந்து எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை காட்டுறேன். உண்மையாவே நிறைய பேர் வாழ்க்கை எப்படி போகுதுண்டா, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, இந்த மாதிரிதான் நிறைய பேர் வாழ்க்கை போகுது. காலையிலேயே பாருங்கள். உண்மையாவே இவங்களுக்கு தானப்ப நன்றி சொல்லணுமே. இவங்களுகள் தான் இந்த இடங்களை எல்லாம் இங்கே மட்டுமில்லை எங்கேயுமே இந்த துப்புரவு செய்கிற ஆட்கள் தான் ஒரு அழகா ஒரு நாட்டையே சுத்தமாக அழகா வச்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க தான். ஆனால் அவங்களுக்கு சரியான சன்மானம், சரியான ஒரு ஒரு மருத்துவ வசதியோ ஒரு காப்பீடோ இதெல்லாம் அரசாங்கத்தாலேயோ தனியார் நிறுவனங்களாலேயோ சரியான முறையில் இலங்கையில் இருக்கிற துப்புரவு தொழிலாளர்களுக்கு கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா உண்மையா இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்களை வச்சு இந்த எரும மாடுகளை வேலை வாங்குற மாதிரிக்கு வேலை வாங்குவாங்க, சரியான சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனால் இலங்கையை தவிர்த்து பெல்ஜியம், டென்மார்க், பெரிய பெரிய வல்லரசு நாடுகள், பணக்கார நாடுகள்ல எல்லாம் அங்க இருக்கிற துப்புரவு தொழிலாளர்களுக்கு அவ்வளோ சலுகை இருக்கும். ஆனா எங்கட நாட்டில தான் துப்புரவு தொழிலாளர்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே வந்து மோசமான நிலைமை தான். ஆனால் இதெல்லாம் மாறணும். பாருங்கள், காலையிலேயே இந்த வேலைக்கு போறதுக்கு எவ்வளோ மக்கள் பார்க்கும்போது தெரியுது, அதிகமான ஆட்கள் வேலைகளுக்கு தான் போறாங்க. பார்க்கும்போது பாருங்கள், எக்கச்சக்கமான வாகனங்கள். எல்லாருமே ஏதோ ஒரு தேவைக்காக ஒவ்வொரு நாளும் ஓடுறாங்க. சில நேரங்கள்ல எதிர்பாராத ஒரு குடும்பத்துக்காக ஒருத்தவங்க கடுமையா உழைப்பாங்க, வேலை செய்வாங்க. இது கூடுதலா நான் பார்த்துருக்கிறேன்னு தான். இது வந்து பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு வேலை உண்டுப்பா. ஆனால் சர்வசாதாரணமாக செய்வாங்க. பயங்கர பாரம். நான் அது ஒருக்கா தூக்கி பார்த்தேன், நான் கடுமையான பாரம். ஆனால் ஒரு குடும்பத்துக்காக ஒவ்வொருத்தவங்களும், அது ஒரு குடும்பத்தினுடைய தாய் தந்தையா இருந்தாலும் சரி, யாராகவும் இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு பாடுபடுறாங்க. இந்த உலகத்துல வாழ்ற அந்த கொஞ்ச காலத்துக்கு எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு அர்ப்பணிப்புகள், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ மார்க்கெட் மார்க்கெட்டுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். மழை பெஞ்சது நேற்று, மழைன்றங்கள் கடும் மழை, அதனால எல்லாமே சகதியா இருக்குது, கடும் இதாகவும் இருக்குது. இதா பாருங்கள், இப்படி இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இனிமே வந்து மார்க்கெட் மார்க்கெட் தொடங்கிரும். இங்கே பாருங்க. Good morning. வாழ்கிற அந்த கொஞ்ச காலத்துக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நல்லவங்கள், என்னைய பொறுத்த மட்டும் இந்த உலகத்துல யாராவது நல்லவங்கள்னு இருக்காங்களாண்டா? நல்லவங்களண்டெல்லாம் ஒருத்தரும் இல்லை. ஆனா நல்ல செயல்கள் செய்யற மனுஷர்கள் இருக்கிறாங்க. கெட்டவங்கள் யாராவது இருக்காங்களாண்டா? கெட்டவங்கண்டு யாரும் இல்லை. கெட்ட செயல்கள் செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கு நல்லது செய்யறவங்க நாளைக்கு கெட்டதை செய்யலாம், நாளைக்கு கெட்டதை செய்யறவங்க வந்து நாளாண்டைக்கு நல்லது செய்யலாம். அதனால நாங்க வாழ்ற அந்த வாழ்க்கையை நல்ல செயல்கள் மூலம் நாங்கள் வாழ்ந்தாலே அதை பார்த்து இன்னும் ஒருத்தவங்க வாழ்றதுக்கு விருப்பப்படுவோம். அப்படிதான் நம்ம வாழணும். ஆனா இன்றைக்கு நிறைய பேர் கொள்ளை அடிக்கிறதும் மோசமான நிறைய விஷயங்களை பார்க்க கிடைக்குது. இதுதான் கொழும்புல பெட்டால இருக்கிற மார்க்கெட். முன்னுக்கே பாருங்கள், அன்னாசியெல்லாம் போட்டு சும்மா அட்டிக்கு வச்சிருக்கிறாங்களே. வெங்காயம் கொஞ்சம் போட்டுருக்குறாங்க. நூறு ரூபாய் ஐநூறு, அதாவது அரை கிலோ ஐநூறு நூறுரூவான்னு நினைக்கிறேன். காலையில் இப்போ ஒரு ஒன்பது முப்பது மணி இருக்கு. காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்க. தக்காளி எல்லாம் அரை கிலோ வந்து நூறு ரூபாய், இஞ்சி நூறு கிராம் வந்து நூறு ரூபாய், பச்சை கொச்சிக்காய் கால் கிலோ நூறு ரூபாய். அனுரவினுடைய அரசாங்கத்திலையும் பெருசாக விலைகளெல்லாம் குறையே இல்லை பாருங்கள். அறுபது நூறுண்டு போட்டிருக்காங்க. நான் நினைக்கிறேன் வந்து அறுபது ரூபாயா நூறுரூவாயாண்டு தெரியல. இது நூறு கிராம் எண்பது ரூபா போல். தக்காளி போட்டிருக்காங்க அரை கிலோ நூறுரூவா. கடன் விலை தான், ஒன்றும் பண்ணல. அவங்களும் என்ன செய்யறது, அவங்களும் எடுக்கிற விலைகளுக்கு வந்து விற்றா அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? அதனால கொஞ்சமாக அவங்களும் அவங்களுக்கு லாபம் வச்சு தான் விற்கலாம். சின்ன இதெல்லாம் வந்து நூறு கிராம் நூற்றி அறுபது ரூபா, முந்நூறுரூவா இப்படியெல்லாம் அடிச்சு வச்சிருக்கிறாங்களே. வாழ்க்கைன்றதே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்குறதுலையே மனுஷன் காலம் முடிஞ்சிரும் போல இருக்கு உழைக்கிறதுக்கு. காசுக்காரன் கோடீஸ்வரன்கள்ற வாழ்க்கை வந்து பிரச்சனை இல்லை. அவங்கள தாய் தகப்பன்களோ அவங்களோ எப்படியோ சேர்த்து பெரிய அளவுக்கு அவங்களோட தலைமுறை தலைமுறை வாழ்கிற அளவுக்கு காசு சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனால் சாதாரணமான வாழ்கிற அன்றாட முளைச்சி வாழ்கிற மக்களினுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ சிக்கல்கள் இருக்குமுண்டு. ஏ குட் மார்னிங்.
Morning, morning.
கோமத
හොඳින් ඉන්නවා. ඔයාලට එන්න ඕනේ.
මාම YouTuber මම some vlogs videos එක ගන්න.
ආලකිරි ඔයා ගොඩක් ඔක වැඩ ඔයා එක්කෙනෙක් අපි Morning morning good morning.
හරි හරි. Good morning. சந்தோஷமா கதைக்கிறாங்களே. சில நேரத்துக்கு நிறைய பேர் சொல்றவங்க இல்லை, ஸோ பொதுவான இடங்கள்ல வீடியோ எடுக்கக்குள்ள வந்து மோசமாக நடந்து கொள்வாங்க, அதுவும் தமிழாக்கள் என்றால் கொஞ்சம் கடுமையால நடந்து கொள்வாங்கன்ட்டு. ஆனால் இந்த சிங்கள ஆக்களுகள்லாம் வந்து அன்பாக கதைக்கிறாங்களே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் வந்து அன்பா கதைக்கிறாங்க. நூறு கிராம் வந்து நூற்றி நாற்பது ரூபா. அவங்க என்ன பண்றது, அவங்களுக்கு சின்ன லாபம் வச்சு தானே விற்கலாம். அனுரவினுடைய அரசாங்கத்திலேயும் வந்து அப்படித்தானே இருக்குது எல்லாம். காய் கிலோ வந்து நூறுரூவா இப்படி எல்லாம். ஆனால் என்னென்றால் இந்த விலை கூடவா குறையவா அப்படின்றத கடந்து என்ன விலைகளாக இருந்தாலும் ஒரு சாதாரண மக்களினுடைய வருமானம் வந்து கடும் சிக்கல் தான். இலங்கை நாட்டில் இப்பவும் கடும் சிக்கல் தான். ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் மட்டும் நேற்று பார்க்க கிடைச்சது என்னென்றால் முட்டை முட்டையினுடைய விலை வந்து பதினெட்டு ரூபா இருபது ரூபாய்க்கு இனிமே வாங்கலாம்ன்ற ஒரு விஷயம் உண்டு. அது சந்தோஷமா இருந்தது. இனிமே வீட்டுகளில் வந்து முட்டைகள் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டை முட்டையெல்லாம் பொறிக்கிறதே இல்லை. ஏனெண்டா அந்த அளவுக்கு முட்டையை ஐம்பது ரூபா அறுபது ரூபா போனால் என்னென்ன முட்டை பொறிக்கிறது? அதனால அப்படி இருந்தது நிலைமை. ஆனால் முட்டையோட விலையை குறைச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே அது சந்தோஷமான விஷயம் உண்டு. பார்ப்போம், போக போக எல்லாம் குறைஞ்சா சந்தோஷம்தான். கோமதே எப்படி இருக்கீங்க? இங்கேயா இருக்கிறீங்க? இந்த பொருட்கள் மறைக்கிற இயல்ற விலைகள் வந்து குறைஞ்சிருக்காண்ணா? குறைஞ்சிருக்கானே. தேங்காய்லாம் இப்போ இருநூத்தி பத்து ரூபாயாண்ணா ஒரு தேங்காய். இது இருநூத்தி பத்து ரூபாயாண்ணா ஒரு தேங்காய். ஒரு தேங்காய் பார்த்தீங்கன்னா இருநூத்தி பத்து ரூபா போகுதா? இங்கே கொழும்புல கொழும்பு மார்க்கெட்டில் நிற்கிறேன் நான். இந்த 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 ஒரு தேங்காயோட விலை இருநூத்தி பத்து ரூபா. இப்போ நான் எங்கே இருக்கிறேன் என்றால் கொழும்பு பெட்டா மார்க்கெட்டில் தான் இருக்கிறேன். இருநூத்தி பத்து ரூபா. உண்மையாகவே வந்து தேங்காயோட விலை கூட தான். ஆனால் இருநூத்தி பத்து ரூபாக்குள்ள நானே மயங்கி விழுந்துருவேன் போல இருக்குது. சம்பல் போட்டு கூட சாப்பிட இயலாது இலங்கை நாட்டில், அந்த அளவுக்கு இருக்கு. Good morning. கைதாங்களப்பா சிரிக்கணுமே. எங்க கொழும்பா நீங்கள்? ஆ எப்படி லைஃப் எல்லாம் எப்படி போகுது? என்ன ஒரு கிலோ வெங்காயம் வந்து நூற்றி எழுபது ரூபாண்ணே, நூற்றி ஐம்பது ரூபா. பெரிய அளவுக்கு விலைகள் வந்து ஒரு வருஷம் கடந்தாலும் பெருசா விலைகள் குறைய இல்லைண்ணே. கோமதே கோமத பிசினஸ் ஓய்
ඕකත් ඒකට දාන්න මං එනකොට ඒ ගන්න.
பிரைஸ் එක ඕකේ ඕකේද අඩුද? අඩු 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 අඩු. This government එක one year finished but okay the not okay the? ඔය family හොඳයිද? හරි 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 එන්ජොයි බිස්නස් කරන්න එන්ජොයි. ஒரு சிக்கலும் இல்லை. அன்பா பண்பா தமிழோ சிங்களமோ யாரா இருந்தாலும் கை கொடுத்தா கைதாராங்கள், குட் மார்னிங் சொன்னா குட் மார்னிங் சொல்றாங்க, சும்மா அழகா கதைக்கிறாங்க. இதுதானப்பா வாழ்க்கை. சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும் என்ன இருக்கிறது ஒரு வாழ்க்கை. இதுல சண்டை பிடிச்சி சும்மா வந்து அனாவசியமா பிரச்சனை படுறதுக்கு அழகாக கதைக்க வேண்டியதான் அநீதிகள், ஏதாவது பிரச்சனைகள், யாருக்காவது அநீதி நடந்தா அது தமிழோ சிங்களமோ யாராக இருந்தாலும் சரி, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து கதைக்கிறதுக்கு ஒற்று போதும் தயங்க மாட்டேன். இன்றைக்கு இலங்கை நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, எவ்வளோ சிக்கல் நடக்குது. அது யாருக்கா இருந்தாலும் அநீதி நடந்தா ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் நினைக்காதீங்க வந்து போலீஸ் உங்களுக்கு ஏதாவது அநீதி செய்கிறாங்களா, அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள் செய்கிறாங்களா, இல்லைண்டா உங்களுக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் செய்கிறாங்களா, யாராக இருந்தாலும் ஒரு சிக்கலுமே இல்லை. நம்மளை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இமெயிலுக்கு வந்து சரியான ஆதாரத்தோட வந்து சொல்லுவீங்களா இருந்தீங்க என்றால் சும்மா வீடியோவை கழிச்சிட்டெல்லாம் போக போகிறதெல்லாம் இல்லை. எத்தனை பேருக்கு எத்தனை விஷயங்கள் நடந்திருக்குன்றது இந்த காணொலி பார்க்கும்போது நடந்தவங்களுக்கு தெரியும். அவங்களோட பாதுகாப்புக்காக நாங்கள் வந்து பெயர் முழுமையான விவரமெல்லாம் சொல்கிறது இல்லை. நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு கடைசி ஒரு சந்தர்ப்பம், ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குது, நீதியே கிடைக்க இல்லை, அரசாங்கத்தாலையும் கிடைக்க இல்லை, எந்த ஒரு நபராலையும் கிடைக்க இல்லைன்னா ஒன்றும் யோசிக்க வேணாம். என்னுடைய இமெயில் முகவரிக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க என்றால் சட்டப்படி சம்பவத்தை செஞ்சு விடுவோம். ஆனால் உண்மையான விஷயமா இருக்கணும். ඔය නම මොකද? මල්ලි. මාලිත. ඔය කොහමද? ඔය කොහමද? ඔය හොඳයිද? ඔව් මම තමිழ්. தமிழ் பீப்ஸ் එක කොහමද? தமிழ் பீப்புள் හොඳයිද? <laughs> ඔය தமிழக කතා කරන්න පුළුවන්ද? கொஞ்சம் கொஞ்சம். வணக்கம் வணக்கம். <laughs> එන්ජොයි ලයිෆ් එක එන්ජොයි. හරිද? என்னங்க ஐயே? හරි හරි. මම channel police station බලාන්න YouTube එක. ஒரு சிக்கலும் இல்லை. ஒரு தடவைக்கு எத்தனை தடவை சொன்னாலும் நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா கதைக்கிறாங்களே. இதுதான் காலையில கொழும்பு பெட்டா. கமெண்ட்ஸ்ல வந்து அது இதுண்டெல்லாம் வந்து முறிகிறவங்க எல்லாம் நேரா வந்து ஒன்றும் கதைக்கிறாங்கல்ல, வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்றாங்க. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அடுத்தடுத்து பஸ் எல்லாம் வந்து வந்து கொண்டே தானப்பா இருக்கும். மக்கள் எல்லாம் இந்த இடத்தால வந்து கொண்டே தான் இருப்பாங்களே. இப்போதான் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து திருத்துறனால இந்த பக்கமாக தான் அந்த பஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. குணசிங்கபுரம் சொல்ற இடத்துல தான் இந்த பக்கம் போட்டிருக்கிறாங்க. இங்க பாருங்கள், ஒரு பஸ் வருது, அடுத்து வருது அந்த மார்க்கெட். இதுதான் கொழும்பு பெட்டா காலையில மார்னிங் எப்படி இருக்குது? சட்டப்படி இருக்கணும். வேணே லைஃப்ண்டாலே சட்டப்படி தானப்பா இருக்கணும். எதுக்கும் பயந்து ஜோசிச்சு ரிஸ்க் எடுக்கிறதுக்கெல்லாம் தயக்கப்பட்டெல்லாம் இருந்தா ஒற்று பிரயோசனமும் இல்லை. எதா இருந்தாலும் ஒரு கை பாப்பம் இறங்கி வேலை செஞ்சாதான் எதையும் பண்ணலாமனே, இல்லைண்டா ஒன்றுமே செய்ய இல்லை. இது உடுப்பு கடை. இதில் முதல் வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து இதால் போவாங்க. ஆனால் இப்போ வந்து பெருசாக சனம் வந்து இதால் போகிற வீதங்கள் கடும் குறைவு. இப்போ வந்து இந்த இடத்தால போனாலும் நல்ல அன்பா எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் இருக்கிறாங்க. உடுப்பு வேணும்னா இந்த இடத்துக்குள்ளேயும் வரலாம். ஆனால் முதலெல்லாம் இந்த பகுதியால் போகும்போது கையை பிடிச்சி இழுப்பாங்க. அதாவது கொஞ்சம் ஒன்றும் அப்செட் ஒன்றும் இல்லை, அவங்க அந்த பிஸ்னஸை செய்கிறதுக்காக வந்து கொஞ்சம் கடும் முயற்சி செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாரையும் போல் சாதாரணமாக நார்மலாக தான் இருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் தூக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான திட்டங்கள் அந்த மாதிரியான ப்ரொஜெக்டுகளை தான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க கவர்மெண்ட். அதனால போகிற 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 நாட்கள் காலங்களை பார்க்கும்போது தான் தெரியும் என்னென்ன செய்வாங்களன்ட்டு.
ඒ පැත්තෙන් සල්ලි යනවා, මේ පැත්තට තෝරන ඒවා ගන්න මොකක්ද?
வந்தாச்சு வெளியே. இது பிரதான வீதி பெட்டாண்டுவாங்க. இதுதான் மெயினாக பெட்டாண்டுவாங்க. எப்படி இருக்கு சொந்தங்கள், என்ன கதை? இதெல்லாம் இன்னொரு விஷயம் ஒன்று நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னண்டா, இந்த பெட்டால், அதாவது இலங்கையினுடைய தலைநகரம் என்ன, இந்த தலைநகரத்தில் ஒரு சிக்னல் போர்டு எப்படி இருக்குன்றதை மட்டும் நீங்கள் பாருங்களா. உடனே வந்து நீங்கள் அது இதுண்டெல்லாம் வந்து சொல்றதை விட கொஞ்சம் யோசிக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். இந்த கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்றதுக்காக எல்லாம் நான் வரையில்லை. ஆனால் விஷயம் என்னென்றால், இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் செய்யறனால இந்தந்த விஷயங்களை எல்லாம் வந்து எங்களால் முடிஞ்ச சில விஷயங்களை நாங்கள் சொல்லணும். வேணே சொன்னால் சில இவங்க பார்த்து சில நேரத்துக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு தானே. இங்கே பாருங்க, எங்கேயாவது ஏதாவது ஒரு தலைநகரத்தில் இப்படி ஒரு சிக்னல் போர்டு பார்த்துருப்பீங்களா? இங்கே பாருங்க, இதுதான் பெட்டா. இந்த பெட்டால வந்து பெருசா சொல்ற அளவுக்குண்டு ஆகோ ஓஹோன்னு சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஆனா என்ன விஷயம்டா, இதுல இது வந்து கொழும்பு தானே தலைநகரம். அப்ப அதிகமான மக்கள் அதிகமான மக்கள் வந்து இருக்கிற காரணத்தினால நிறைய பேர் அவங்க அவங்களோட வேலைகளை செய்யறதுக்கு காலையிலேருந்தா பாருங்கள் அவங்க அவங்க வந்து நடந்து போவாங்க. இந்த இந்த மாதிரிக்கு வந்து அவங்க அவங்களோட வேலைகளை செய்யறதுக்கு வந்து நடந்து போறாங்க. கடைகள் வச்சிருக்கிறவங்க கடை ஓப்பன் பண்றாங்க, தொழிலுக்கு போறவங்க தொழிலுக்கு போறாங்க, அவங்க அவங்களோட வாழ்க்கைகளை பார்த்து கொண்டு போறாங்க. அப்ப அதனால என்ன கொஞ்சம் சனம் கொஞ்சம் கூட, அவ்வளவுதான். இதை கடந்து பெருசா சொல்ற அளவுக்குண்டால் முதல் கொஞ்சம் சொல்லலாம். முதல் வந்து இப்பவும் இருக்குதான், ஆனா அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து பாதிப்பு அது இதுன்னு சொல்ற அளவுக்கெல்லாம் இல்லை.